அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். கலைவாணர் விவேக் அவர்கள். வெளுத்துவிட்ட சுவரொட்டி விளம்பரங்களால் பொதுமக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகிறார்கள். குறிப்பிட்ட ஒரு தனி இடத்தில்தான் சினிமா, அரசியல் எந்த ஒரு சுவரொட்டியாக இருந்தாலும் ஒட்ட வேண்டும் என்கின்ற ஒரு விதி வெளிநாடுகளில் பின்பற்றப்படுகிறது. அதுபோல் தமிழகத்திலும் இந்த போஸ்டர் கலாச்சாரத்திற்கு மாற்று அமைப்பு செய்து போஸ்டர் மாஸ்டர்களையும் திருப்திப்படுத்தணும், பொதுமக்களுக்கும் தொந்தரவு வரக்கூடாது. இது போன்ற ஒரு அமைப்பு செய்ய முடியுமா ஐயா? விவேக் படுகிற கவலை எனக்கும் உண்டு. நாட்டில் பலர் இந்த கவலைக்கு ஆளாகிறார்கள். என்றாலும் வெளிப்படையாக எதிர்க்க தயங்குகிறார்கள். வெளிநாடுகளை பின்பற்றி நமது நாட்டையும் ஒளிமிகுந்த நாடாக ஆக்கலாம். அதற்கு எல்லோருடைய உள்ளத்தில் ஒளி பிறக்க வேண்டுமே. இயக்குனர் பி வாசு அவர்கள். உங்கள் எலும்புக்கும் தசைக்கும் வயது எண்பத்தி ஒன்று. உங்களின் மனதுக்கு வயது என்ன? என்பதோல் போர்த்த உடம்புக்கு எத்தனை வயதானால் என்ன? அன்பின் வலியது உயிர்நிலை எனும் குரல் வழி நடந்தால் அந்த வயதில் பெருமை இளமை பொலிவோடு திகழும். இயக்குனர் திரு ஜெயம் ராஜா அவர்கள். நீங்கள் தரக்கூடிய சீன் பேப்பரில் அதன் இடது பக்கத்தில் அந்த சீனுக்கான விளக்கம் மிக தெளிவாகவும் அது அத்தனை டிபார்ட்மெண்ட்டுக்கும் போய் சேரக்கூடிய விஷயங்களும் மிக தெளிவாக இருக்கும் என கேள்விப்பட்டு வியந்து இருக்கிறேன். இந்த வித்தையை யாரிடம் கற்றுக்கொண்டீர்கள்? தொடக்கத்தில் திரைக்கதை வசனம் பயிற்சி பெற நான் இயக்குனர் ஏஎஸ்ஏ சாமியிடம் இருந்தபோது அவர் மிகப்பெரிய அகலமான தாள்களை பயன்படுத்துவார். நான் பெரியாரிடம் பயின்ற காரணத்தால் சிக்கனத்தின் காரணமாக துண்டு தாள்களையே பயன்படுத்தி அவற்றிலேயே ஒரு பெரிய காட்சிக்கான படப்பிடிப்புக்கு தேவைப்படும் குறிப்புகளை எழுதுவேன். அந்த பழக்கம்தான் இப்போதும் தொடர்கிறது. நடிகர் சிம்பு அவர்கள். உங்கள் பேரனாக ஒரு கேள்வி கேட்க ஆசைப்படுகிறேன். தினமும் அரசியல் கட்சி தொண்டர்கள், மக்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் சந்திக்கிறீர்கள். ஒரே ஒரு நாள் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு ஒரு நாள் அவகாசம் கிடைச்சதுன்னா அதை எப்படி கழிப்பீர்கள்?
நீ என் பேரனாக கேள்வி கேட்டால் நான் உன் தாத்தாவாக உனக்கு பதில் சொல்வேன். ஒரு மணி நேர அவகாசம் கிடைத்தாலும் முரசொலிக்கு கடிதம் எழுதி முடித்து விடலாம், கவிதை எழுதி விடலாம், கோட்டைக்கு சென்று கோப்புகளை பார்க்கலாம், எஞ்சிய நேரம் என் அரும் உடன்பிறப்புகளை சந்தித்து உரையாடலாம். இப்படியே நினைவுகள் என்னை செயல்பட வைக்கும். இயக்குனர் திரு லிங்குசாமி அவர்கள். ஐயா வணக்கம். உங்களுடைய இத்தனை வருட வாழ்க்கையில் என்றைக்காவது ஒரு கணம், ஒரு நிமிடம் கடவுள் இருந்தாலும் இருப்பாரோ என்று தோன்றியதுண்டா? அந்த ஒரு கணம் என் வாழ்க்கையில் குறுக்கே வராததற்கு ஒருவேளை கடவுள்தான் காரணமோ?